வணக்கம் அன்பு பார்வையாளர்களே, இன்றைய காணொளியில் உலகின் உயர்ந்த வாழ்க்கைத் தரம் கொண்ட நாடுகளில் ஒன்றான சுவிட்சர்லாந்தின் குடியுரிமை குறித்து பேசப்போகிறோம். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் நிலவரப்படி இந்த நாட்டின் குடியுரிமையை பெறுவதற்கு பல முறைகள் உள்ளன. அதில் முதலாவது சாதாரண நேச்சுரலைசேஷன், அதாவது ஆர்டினரி நேச்சுரலைசேஷன். இதற்காக குறைந்தது பத்து ஆண்டுகள் சுவிட்சர்லாந்தில் வசித்திருக்க வேண்டும். அந்த பத்து ஆண்டுகளில் கடைசி ஐந்து ஆண்டுகளில் குறைந்தது மூன்று ஆண்டுகள் தொடர்ச்சியாக இங்கு வாழ்ந்திருக்க வேண்டும். கூடுதலாக சி பெர்மிட் வைத்திருக்க வேண்டும். சி பெர்மிட் என்பது சுவிட்சர்லாந்தில் குடியுரிமைக்கான விண்ணப்பத்தை செய்ய முன்பாக ஒருவர் நிரந்தர குடியிருப்பு அனுமதி, அதாவது பெர்மனன்ட் ரெசிடென்ஸ் பெர்மிட் பெற்றிருக்க வேண்டும். இதையே சுவிட்சர்லாந்தில் சி பெர்மிட் என்று அழைக்கிறார்கள். சி பெர்மிட் என்பது சாதாரண தற்காலிக வேலை அனுமதி அல்லது குடியிருப்பு அனுமதி போன்றவை அல்ல. இது நீண்ட காலமாக சுவிட்சர்லாந்தில் வசித்து நாட்டின் சட்டங்களை மதித்து நிதி ரீதியாக சுயமாக வாழும் திறனை நிரூபித்தவர்களுக்கு வழங்கப்படும் அனுமதி. பொதுவாக ஐரோப்பிய யூனியன் நாடுகளைச் சேர்ந்தவர்கள் ஐந்து ஆண்டுகள் வாழ்ந்த பின், மற்ற நாடுகளைச் சேர்ந்தவர்கள் பத்து ஆண்டுகள் வாழ்ந்த பின் சி பர்மிட் பெறும் வாய்ப்பு கிடைக்கும். இதற்கு மொழித் திறமை மிகவும் முக்கியமானது. ஜெர்மன், பிரெஞ்சு, இத்தாலியன் அல்லது ரொமான்ஷ் ஆகிய சுவிஸ் தேசிய மொழிகளில் குறைந்தது பி ஒன் பேசும் திறன், ஏ டூ எழுதும் திறன் அவசியம். இதோடு சுவிஸ் வரலாறு, அரசியல், கலாச்சாரம் குறித்த அறிவை மதிப்பிடும் சிட்டிசன்ஷிப் டெஸ்ட் எழுத வேண்டும். குற்றப்பதிவு இல்லாமல் இருக்க வேண்டும், நிதி சுயசார்பு இருக்க வேண்டும் என்பதும் கட்டாயம். இரண்டாவது, திருமணம் வழியாக குடியுரிமைக்கு விண்ணப்பித்தல், அதாவது ஃபெசிலிட்டேட்டட் நேச்சுரலைசேஷன். ஒரு சுவிஸ் குடிமகனை திருமணம் செய்திருந்தால் திருமண வாழ்க்கை மூன்று ஆண்டுகளும், சுவிட்சர்லாந்தில் வாழ்ந்த அனுபவம் குறைந்தது ஐந்து ஆண்டுகளும், அதில் கடைசி ஒரு ஆண்டு தொடர்ச்சியாக இருந்தால் குடியுரிமைக்கான விண்ணப்பம் செய்ய முடியும். மூன்றாவது, பிறப்பு வழியாக குடியுரிமை. பெற்றோரில் ஒருவர் சுவிஸ் குடிமகனாக இருந்தால் குழந்தைக்கு தானாக குடியுரிமை கிடைக்கும். மேலும் மூன்றாம் தலைமுறை வெளிநாட்டவர்களுக்கு சிம்பிளிஃபைட் நேச்சுரலைசேஷன் வசதி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த மூன்று முறைகளிலும் சுவிஸ் குடியுரிமை பெறும் செயல்முறை இரண்டு நிலைகளைக் கொண்டது. முதலில் கண்டோனல், அதாவது மாகாணம் மட்டத்திலும், பின்னர் மத்திய அரசின் அங்கீகாரம் பெற வேண்டும். அதற்கு முதலில் தகுதி சரிபார்க்க வேண்டும். சுவிஸ் குடியுரிமை பெறுவதற்கான முக்கிய தகுதிகளாக பத்து ஆண்டுகள் வசிப்பு, சி பெர்மிட். அடுத்ததாக மொழி சான்றிதழ் சமர்ப்பிக்க வேண்டும். பிரெஞ்சு, ஜெர்மன் போன்ற அங்கீகரிக்கப்பட்ட மொழி சான்றிதழ்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். இன்டகிரேஷன் டெஸ்ட் மூலம் சுவிஸ் வரலாறு, கலாச்சாரம், அரசியல் குறித்த அறிவு மதிப்பிடப்படும். மற்றும் பாஸ்போர்ட், குடியிருப்பு சான்று, குற்றப்பதிவு இல்லை என்ற சான்று, நிதி ஆதாரம் போன்ற ஆவணங்களை சமர்ப்பிக்க வேண்டும். கடைசியாக நேர்காணல். இதில் மத்திய மற்றும் மாகாண அதிகாரிகள் மூலமாக இது பரிசீலிக்கப்படும். செயல்முறை காலம் சுமார் ஒன்று முதல் மூன்று ஆண்டுகள் வரை எடுக்கும். செலவுகள் மாகாண வாரியாக மாறுபடும். சுமார் ஐநூறு சுவிஸ் பிராங்குகள் முதல் மூவாயிரம் சுவிஸ் பிராங்குகள் வரை செலவுகள் காணப்படும்.
இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து நிலவரப்படி பல மாகாணங்கள் குடியுரிமை விண்ணப்பத்தை ஆன்லைன் அப்ளிகேஷன் சிஸ்டம் மூலம் சமர்ப்பிக்கும் முறையை அறிமுகப்படுத்தியுள்ளன. இவை அனைத்தையும் பூர்த்தி செய்து சுவிஸ் குடியுரிமை பெற்றவர்களுக்கு பல சிறப்புகள் உள்ளன. உலகின் மிக வலுவான பாஸ்போர்ட்களில் ஒன்றான சுவிஸ் பாஸ்போர்ட் நூற்று எண்பத்து ஏழு நாடுகளுக்கு விசா இல்லாமல் செல்ல அனுமதிக்கிறது. சுவிஸ் குடிமகனாக வாக்குரிமை, அரசு சேவைகளின் முழு அணுகுமுறை மற்றும் சுவிஸ் இராணுவ சேவை போன்ற பொறுப்புகள் கிடைக்கும். உலகின் சிறந்த கல்வி, சுகாதாரம், உயர் வாழ்க்கைத் தரம் ஆகியவற்றை பெற முடியும். மேலும் ஷெங்கன் பகுதியின் ஒரு பகுதியாக இருப்பதால் யூரோப்பில் சுதந்திரமாக பயணிக்க முடியும். இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டில் மட்டும் சுமார் எட்டாயிரம் வெளிநாட்டவர்கள் சுவிஸ் குடியுரிமை பெற்றனர். சுவிஸ் மக்கள் தொகையில் சுமார் இருபத்தைந்து சதவீதம் வெளிநாட்டவர்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் சுவிஸ் குடியுரிமை பெறுவது எளிதல்ல. கடுமையான மொழித்திறன் தேவை, இன்டகிரேஷன் டெஸ்ட் போன்ற சவால்கள், நீண்டகால விண்ணப்ப செயல்முறை மற்றும் உயர் செலவு ஆகியவை விண்ணப்பதாரர்களை சிரமப்படுத்துகின்றன. மேலும் மாகாணம் வாரியாக விதிகள் மாறுபடும். உதாரணமாக, ஜெனீவாவில் விதிகள் சற்று சுலபமாக இருந்தாலும் சூரிச்சில் அதிக கட்டுப்பாடுகள் இருக்கலாம். இவ்வாறு சுவிஸ் குடியுரிமை பெறுவது கடினமான பாதையாயிருந்தாலும் வெற்றி பெற்றவர்களுக்கு உலகின் மிகுந்த மதிப்புள்ள குடியுரிமைகளில் ஒன்றை பெறும் வாய்ப்பு கிடைக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. இவ்வாறான தமிழ் ஆவணத்தொகுப்புகள், செய்திகள், தகவல்களை அறிய எங்கள் யூடியூப் சேனலை பின்தொடருங்கள். உங்கள் ஆதரவை பகிருங்கள். நன்றி.